அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பத்தொன்பது புறங்கூறாமை நூத்தி எண்பத்தி நான்காவது குறள். கண் நின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன் நின்று பின்னோக்கா சொல். நேரில் நின்று கருணை இல்லாமல் கடுமையாக பேசினாலும் பேசலாம். நேரில் இல்லாத பொழுது பின் விளைவை கருதாமல் எந்த பழியையும் சொல்லக்கூடாது. தன்னை வைபவனை கூட தன்னிடம் வைத்திருக்கலாம், பரவாயில்லை, எதிரிலேயே வைத்து பேச வேண்டும். ஆனால் புறம் போய் வசை கூறக்கூடாது, கடிய சொற்களை சொல்லக்கூடாது. அதிலும் புறத்தில் கட்டாயம் கூறக்கூடாது என்பது கருத்து. கண் என்பது கருணையை குறிக்கும். ஒருவன் எதிரே இருந்து கூறாமல் பின்னால் போய் அவனை பற்றி அவதூறாக பேசாதே. ஒருவன் எதிரே இருந்து கண்முன் சொல், வேறிடத்தில் போய் புறம் கூறாதே. பாவத்தை செய்யக்கூடாது, அறமாய் வாழ வேண்டுமாயின் புறம் கூறாதே என்றும், அறம் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை புறம் கூறாதே என்றும், புறம் கூறுவதை விட சாவதே மேல் என்றும், கருணை இல்லாமல் திட்டினால் கூட பரவாயில்லை நேரே செய் புறம் கூறாதே என்றும் வலியுறுத்தி கூறுகிறார். நூத்தி எண்பத்தி ரெண்டு, நூத்தி எண்பத்தி மூன்று, நூத்தி எண்பத்தி நான்கு இந்த மூன்று குறளாலும் புறம் கூற்றினரது கொடுமை கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.